எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம், பொன்னி மருத்துவமனை.
பாத்துட்டு இருக்கிறது அடுத்த தலைமுறை. அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என் பேர் சின்ராஜுங்க. எங்கள் தங்கச்சி தான் மிஸ் ஆயிடுச்சுங்க. போன வாரம் 6ஆம் தேதியிலேருந்து மதியம் 1 மணிலேருந்து காணுங்க. வந்து நாங்கள் 2 நாளாக தேடி பார்த்தா எந்த தகவலும் எங்களுக்கு கிடைக்கலைங்க. அப்புறம் எல்லாம் 10 கிலோமீட்டர் சுற்றுற அளவுக்கு நாங்கள் எங்கள் உறவினர் பூரா தேடி பார்த்து எந்த தகவலும் கிடைக்கலைங்க. அப்புறம் வந்து ஊதியூரில் வந்து லிமிட்டில் வந்து புள்ள கண்டுபிடிக்கப்பட்டதை எங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் வந்ததுங்க. ஒரு 7 மணிக்கு வந்து நாங்கள் அவங்க அந்த வாட்ஸ்அப் எதுவும் எங்களுக்கு வரலைங்க.
கொஞ்சம் மைக் இறக்கி
அந்த தகவல் எதுவும் கிடைக்காதங்காட்டிக்கு நாங்கள் அவங்க கொண்டுட்டு போய் காங்கேயத்து லிமிட்டில் ஒப்படைச்சிட்டாங்க பிள்ளைய. ஊதியூர் தலைவர் கொண்டுட்டு போய் காங்கேயத்து லிமிட்டில் ஒப்படைச்சங்காட்டிக்கு மறுபடியும் புள்ள ஹோமுக்கு தாட்டி விட்டுலாம், கொஞ்சம் மனநிலை சரியில்லாத புள்ள என்னங்காட்டிக்கு ஹோமுக்கு கூட்டிகிட்டு போய்க்கிறாங்க. ஹோமுக்கு கூட்டிகிட்டு போகிற வழியில் புள்ள மிஸ் ஆயிடுச்சா என்னன்னு எந்த தகவலும் தெரியலைங்க. நாங்கள் 11 நாளாக இப்போ தேடி பார்த்துட்டா அவங்க காவலரும் வந்தாங்க. அவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, ஒரு நடவடிக்கையும் இன்னும் 11 நாள் ஆயிடுச்சுங்க. எந்த நடவடிக்கையும் இன்னும் எடுக்கவே இல்லைங்க. அவங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க, பிடிச்சாங்கன்னா பொண்ணு எந்த ரீசனும் இன்னும் ஒரு 13 நாள் ஆக போகுதுங்க இன்றைக்கோட. எந்த ரீசனும் எந்த தகவலும் தெரியலைங்க. அதனால தான் எஸ்பி சாரை பார்க்கலான்ட்டு வந்திருக்கிறேங்க இன்றைக்கி.
உள்ள மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், கொஞ்சம் மனநலம் நம்ம இல்லைங்க, கொஞ்சம் மாத்திரை டேப்லெட் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
நல்லா தெளிவாக பேசு.
டேப்லெட் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
மேரேஜ் ஆயிடுச்சுங்களா?
இன்னும் இல்லைங்க, அன்மேரிடு.
ஓகே.
இல்லை, நீங்கள் ஏதாவது சந்தேகப்படுறீங்களா காவல்துறையினோட நடவடிக்கை வந்து?
ஆமாம், கண்டிப்பாக நாங்கள் ஏன்னா ஊதியூர் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிக்கிறாங்க.
கூட்டிகிட்டு போனாங்க. அந்த வண்டியிலே வச்சு கொண்டு போட்டாங்களா இல்லை வேலைக்கு விற்று போட்டாங்களா?
இப்போ ஊதிய லிமிட்ல பிடிச்சி வைக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க பிரசிடண்ட் மூலியமா மூவ் பண்ணி அவங்க காங்கேயத்துக்கு ஸ்டேஷனுக்கு கொண்டுட்டு வந்துக்கிறாங்க பொண்ணை. அவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, சரி கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட பொண்ணாடு, சரி ஹோமில் ஒப்படைச்சலான்னு ஹோமுக்கு கூட்டிகிட்டு போய்க்கிறாங்க 2 பிசியோட. அந்த தகவல் தான் எங்களுக்கு தெரிஞ்சு. ஹோமுக்கு புள்ள போச்சா இல்லையான்னு தெரியலைங்க. காங்கேயத்தில் கேட்டங்காட்டிக்கு வந்து ஹோமுக்கு பிள்ளைய ஒப்படைச்சாச்சு அப்படின்னு அவங்க தகவல் சொல்கிறாங்க.
திருப்பூர்
திருப்பூர் மரியாளியா ஹோமு, அங்கே 4-5 ஹோம் இருக்குதுங்க. அங்கே ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட ஊத்துக்குளி மெயின் ரோட் ஜங்ஷன் பக்கத்தில் ஒரு ஹோம் இருக்குதாமா. அங்கே ஹோமுக்கு போனதாக தகவல் தான் வந்ததுங்க. அப்புறம் அடுத்த மறுநாள் வந்து புதன்கிழமை டிஎஸ்பி சாரை நாங்கள் பார்க்குறோம். இந்த மாதிரி சொல்கிறது அவர் மிஸ் ஆனதை எங்ககிட்ட சொல்லவே இல்லைங்க. இந்த மாதிரி பொண்ணு மிஸ் ஆயிடுச்சு செவ்வாய்க்கிழமை வந்து எங்ககிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணல டிஎஸ்பி சார். சரி நாங்கள் டிஎஸ்பி சாரை பார்க்கலான்ட்டு புதன்கிழமை நாங்கள் எல்லோரும் போகிறோங்க. போகிறப்போ வந்து அவர் இந்த மாதிரி தகவல் சொல்கிறாரு, நைட் 9 மணிக்கு இந்த மாதிரி பொண்ணை காணோம் அப்படின்னு வந்து எங்களுக்கு பெற்றோர்களுக்கு வந்து எந்த தகவலும் இன்னும் கொடுக்கவே இல்லைங்க. அப்புறம் அவங்க சரி நாங்கள் 2 நாள் எங்களுக்கு கொடுத்தாங்க அவகாசம். 2 நாள் சரி அவங்க கூட நாங்கள் கோஆப்ரேட் பண்ணி நாங்கள் ஒரு 20 பசங்கள்லாம் எங்கள் பஞ்சாயத்து மூலிமா நாங்கள் ஒரு 20 பசங்கள்லாம் போனோம். நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் போய் எல்லா ஜங்ஷனும் எல்லா நோட்டீஸ் நாங்கள் ஒரு 500 நோட்டீஸ் எல்லாம் அடித்து நாங்கள்லாம் போய் தேடி பார்த்து எந்த தகவலும் இங்கே என்ன கிடைக்கவே இல்லைங்க. ஒரு க்ளூ கூட கிடைக்கலைங்கண்ணா. அதனால தான் சரி நாங்கள் எஸ்பி சாரை வந்து பார்க்கலாம்.
யார் மேலே இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காண்டி வந்திருக்கீங்க?
இப்போ காங்கேயத்து ஸ்டேஷனில் தான் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஏன்னா பிள்ளை அவங்க கொண்டுட்டு வந்து அந்த லிமிட்டில் ஒப்படைச்சிருக்கிறாங்க. இவங்க தான் பாதுகாப்பாக காவலர்கள் கொண்டுட்டு போகணும். ஆனால் என்ன பண்ணுனாங்க ஏது பண்ணாங்கன்னு இன்னும் எந்த நிலையுமே தெரியலைங்கண்ணா.
அதனால நாங்கள் வந்து இப்போ அவங்க காவலர்கிட்ட நாங்கள் ஏதோ நாங்கள் விசாரணை.
போலீஸ் வருது பாரு.
போலீஸ் தாட்டி விட்டாங்களா?
கேட்டியா?
இந்த புள்ள தானே? இதே புள்ள தான்.
யார் தாட்டி விட்டாங்க?
போகலாம், இதுக்கு போகலாம், ஸ்டேஷனுக்கு போகலாம். ஸ்டேஷனுக்கு போய் அங்கே எல்லாம் விசாரிப்பாங்க, நல்லா அடிச்சு. அப்போ உண்மை சொல்லுவியா? வாய் வாயா
என்ன சொன்னாலும் அதேதாங்க.
தெளிவா இருக்கிற.
போடி அப்பா.
மெண்டல் மாதிரி நடிக்கிறியா?
அடிக்கிற சரியா நடிப்பு.
வெளுத்து விட்டீங்களா?
அதெல்லாம் கையெல்லாம் வைக்கலிங்க சார், அதெல்லாம் சும்மா பாவம். கை வைக்கிறப்ப இன்னும் உண்மை வாங்கியிருக்கலாம்.
தேவையில்லாம வந்து இந்த தோட்டத்துல எதுக்கு வந்து கேட்டா சொல்ல மாட்டேங்கிற.
இப்படி ஏதோ பக்கத்து தோட்டத்துல தேங்காய்
இருந்தா யாரும் கேட்க போறது? நீ இந்த தோட்டத்துக்குள்ள எதுக்கு வர்ற?
அது ரவுஸ் ஓட்டங்க சார். ரவுஸ் ஓட்ட நின்னு பேசிட்டு சொல்லுங்க. ஆளக்கடை செருப்பு கையில் தூக்கிட்டு ஓட்டமா ஓடிக்கிறாங்க.
எதுக்கு ஓடுன? எதுக்கு ஓடுன?
ஓடியாந்த
இவங்க தான் தோட்டத்துனாங்க, இதனாலதான்.
சத்தமாட சத்தமாட என்னன்னு கேட்க இந்த குழந்தை
அடுத்த தோட்டத்துக்குள்ள வந்தீங்கன்னா என்ன நீ எதுக்கு புள்ள இருக்கு தூக்கலான்ட்டு வந்தியா?
பதில் சொல்லிட்டு வரணும் இல்ல நின்னு.
ஏன் குழந்தைய கடத்துற கால் நின்னு தூக்கிட்டு
இல்ல, அவன்கிட்ட நின்னு கேட்டு தானே பிரச்சனையை சொல்லிட்டுல சொல்லிருக்கோன்னு. இப்ப செருப்பு கையில தூக்கிட்டு ஓட்டமா ஓடியாந்தா.
நீ சொல்லாம போக முடியாது. நீ வந்து எந்த ஊரு என்ன என்ன சொல்லு. ஒண்ணுமில்ல, எதுக்கு நீ எந்த ஊருன்னு தெரியாம என்ன பண்ண முடியும்?
திருப்பி திருப்பி கேட்டோம்னா.